நடிப்பின் நூலகமாக பார்க்கப்படும் மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் கடந்த 1969ஆம் ஆண்டு வெளியான படம்தான் தெய்வமகன். இயக்குனர் ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் 3 கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார் சிவாஜி கணேசன். அவருடைய திரை வரலாற்றில் மகா ஹிட்டான படங்களில் இதுவும் ஒன்று. அது மட்டுமில்லாமல் ஆஸ்கர் விருதுக்கு அனுப்பப்பட்ட முதல் தமிழ் திரைப்படமும் இதுதான். ஸ்ரீனிவாசா ராவ் இயக்கத்தில் கடந்த 1989ஆம் ஆண்டு உலக நாயகன் கமல் நடிப்பில் வெளியாகி மெகா ஹிட்டான படம் தான் அபூர்வ சகோதரர்கள். இந்த படத்தில் 3 கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியிருப்பார் கமலஹாசன். அதிலும் குறிப்பாக அப்பு என்ற கதாபாத்திரத்தில் தனது உயரத்தை குறைத்து நடித்து அனைவரையும் பிரமிக்க வைத்திருப்பார். தமிழ் சினிமாவில் கடந்த 45 ஆண்டுகளுக்கும் மேலாக சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகர் தான் ரஜினிகாந்த் அவர்கள். கடந்த 1982ஆம் ஆண்டு வெளியான படம் தான் மூன்று முகம். 3 கதாபாத்திரங்களில் ரஜினி நடித்து சூப்பர் ஹிட்டான படம் இது. விரைவில் தமிழ் திரையுலகில் இருந்து விலக முழு நேர அரசியல் தலைவராக மாறவுள்ளார் தளபதி விஜய் அவர்கள். கடந்த 2017ஆம் ஆண்டு அவருடைய நடிப்பில் அட்லி இயக்கத்தில் வெளியாகி உலக அளவில் 260 கோடி வசூல் செய்த படம் தான் மெர்சல். 3 கதாபாத்திரங்களில் தளபதி இந்த படத்தில் அசத்தியிருப்பார். கடந்த 2006ஆம் ஆண்டு பிரபல இயக்குனர் KS Ravikumar இயக்கத்தில் தல அஜித் நடிப்பில் வெளியான படம் தான் வரலாறு. இந்த படம் வெளியான பொழுது பெரும் கிண்டல் கேலிகளுக்கு ஆளானார் அஜித் அவர்கள். ஆனால் வசூல் ரீதியாக மட்டுமல்லாமல் விமர்சன ரீதியாகவும் மெகா ஹிட் அடித்த படம் தான் வரலாறு திரைப்படம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.